ஹை காய்ஸ், இந்த பதிவில் என்ன பார்க்கலான்னா, டீச்சர்ஸோட சேலரியில் தமிழ்நாடு மட்டும்தான் கடைசியான பிளேஸில் இருக்காங்க. இது விஷயமான ஒரு ஆர்டிக்கிள் ஒரு நியூஸ் பேப்பரில் வெளியே வந்திருக்கு. அதை என்னென்னு பதிவில் பார்க்கலாம். டீச்சர்ஸோட சேலரி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தான் ரொம்ப கடைசியான பிளேஸில் இருக்காங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஒரு சேலரி, ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ஒரு salary. Even other state compare பண்ணுறப்போ தமிழ்நாட்டில் தான் பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸோடைய சேலரி கம்மின்னு சொல்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் அமல்படுத்தணும், காலி வேக்கன்சி நிரப்பணும், இது மாதிரி பல்வேறு கோரிக்கை தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள்லாம் வலியுறுத்தி வராங்க. இதுவாக கூட சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு அப்புறம் ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் டீச்சர்ஸ்க்கு இணையாக பார்த்தீங்கன்னா சேலரி கொடுக்கணும், இதுவும் வலியுறுத்தி கோரிக்கை விடுத்து வராங்க. ஒரே ஜாப் தான் செய்கிறாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் ஆகட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் ஆகட்டும், ஆனால் சேலரி மட்டும் ஏன் கம்மியாக இருக்குன்ட்டு அவங்க பல வருஷமாக கோரிக்கையை விடுத்து வராங்க. வேலை மட்டும் சரிசமமாக கொடுக்குறீங்க, ஆனால் ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் கம்மி சேலரியும் சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்குலாம் அதிகமான சேலரியும் ஏன் கொடுக்குறீங்க, இது ஏற்க முடியாதுன்ட்டு பல வருஷமாகவே போராடி வராங்க, கோரிக்கையை விடுத்து வராங்க. இந்த கோரிக்கையாகட்டும் போராட்டங்களாகட்டும் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லைங்க, எல்லா ஸ்டேட்லேயும் இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், மத்திய அரசு பள்ளி ஆசிரியருடைய தொடக்க சேலரி பார்த்தீங்கன்னா, தொடக்க சம்பளம் பார்த்தீங்கன்னா 47,600 ரூபாய் வந்து கொடுக்குறாங்க. இதுவே தமிழ்நாடு அரசு பள்ளி ஆசிரியருடைய தொடக்க சேலரி பார்த்தீங்கன்னா 20,600 ரூபாய் தான் கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா டபுள் மடங்காக சென்ட்ரல் கவர்மெண்ட் டீச்சர்ஸ்லாம் வந்து வாங்குறாங்க. ஆனால் பணி சுமை ஆசிரியருடைய பங்கு பார்த்தீங்கன்னா ஸ்டேட் கவர்மெண்ட்டை விட சென்ட்ரல் கவர்மெண்ட் கம்மின்னு சொல்கிறாங்க. மாணவர்கள் எண்ணிக்கை, டீச்சர்ஸோடைய எண்ணிக்கை, பாடப்பிரிவுகளில் ஏற்படக்கூடிய பாகுபாடு காரணமாக சுமையும் அதிகரித்திருக்கு. பல பாடப்பிரிவுகளில் போதுமான ஆசிரியர்கள் இல்லாததுனால ஒரே ஆசிரியர் பார்த்தீங்கன்னா பல பாடங்களை கவனித்து வர வேண்டிய நிலை தான் இப்போதைக்கு ஸ்டேட் கவர்மெண்ட்டு நிலவிட்டிருக்கு. ஆசிரியர் பற்றாக்குறையை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் சுமார் 800 பள்ளிகளை பார்த்தீங்கன்னா ஹெட்மாஸ்டரே, அதாவது ஹெச்எம்ஏ கிடையாதான். 31,000 இடைநிலை மற்றும் உயர்நிலை பள்ளிகளை பார்த்தீங்கன்னா உடற்கல்வி ஆசிரியர்களே கிடையாதான். 3,000 உயர்நிலை பள்ளிகளை பார்த்தீங்கன்னா விஞ்ஞான ஆசிரியர்கள் கிடையாது. சுமார் 28,000 பள்ளிகளை பார்த்தீங்கன்னா கலை ஆசிரியர்கள் கிடையாது. சுமார் 7,000 பள்ளிகளை பார்த்தீங்கன்னா கணித ஆசிரியர்களே கிடையாது. ஆனால் சம்பளம் இடைவெளி மட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஒரே கல்வி தகுதி பெற்ற ஆசிரியர்களுக்கே மத்திய அரசு தமிழக அரசு இடையே பார்த்தீங்கன்னா சம்பளத்தில் மிகப்பெரிய ஒரு வித்தியாசம் இருக்குது. மத்திய அரசு ஆசிரியர்கள் அதிகமாக சம்பளம் வாங்குறாங்க, பல்வேறு கூடுதல் சலுகையும் பெற்று வராங்க. ஆனால் தமிழக அரசு ஆசிரியர்கள் பார்த்தீங்கன்னா சம்பளமும் அதிகமாக இல்லை, சலுகையும் அந்தளவுக்கு இல்லை. ஏன் இந்த வந்து வேறுபாடுன்னு கேள்வி எழுப்புறாங்க. ஸோ டீச்சர் சங்கத்துடைய ஒரே கோரிக்கை பார்த்தீங்கன்னா தமிழக அரசு ஆசிரியரோட சம்பளத்தை மத்திய அரசு நிலைக்கு உயர்த்த வேண்டும், பள்ளிகளில் ஆசிரியர் பற்றாக்குறை உடனடியாக சரி செய்யணும். இதுதான் அவங்க ரெக்வஸ்ட்டாக இருக்குது. பல வருஷமாக இதான் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் ஆசிரியர் பற்றாக்குறை நிறையவே இருக்குது. ஆனால் அந்த போஸ்டிங் நியமிக்காமல் டெம்பரரி போஸ்டிங் மூலமாக ஃபில் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ டீச்சர்ஸோட சேலரி பார்த்தீங்கன்னா சம வேலைக்கு சம ஊதியம் மாதிரி கரெக்டாக கொடுக்கணும். அப்புறம் டீச்சர்ஸோட நியமனம் வந்து கரெக்டாக இருக்கணுன்ட்டு அவங்களுக்கு கோரிக்கையாக இருக்குது.
ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், தமிழ்நாடு அரசு வந்து இதெல்லாம் கன்சிடர் பண்ணுறாங்களா இல்லையான்ட்டு. இந்த பதிவு மூலமாக நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா, நண்பீஸ்.